விஜயை பார்த்து சீமானுக்கு பயமா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற எல்லா திட்டவட்டங்களையும் அவர் வகுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான மூளை இருந்துகிட்ருக்காரு. ஆனால் இது எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு வரப்போகிறது கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தாலும் கூட தொடர்ச்சியாக நிருபர்கள் அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அரசியலுக்கு வரார்ல, இதனால் உங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறையுமா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான கேள்விகளை ஏன் திராவிட தலைவர்கள்கிட்ட எழுப்புறதில்லை, அவர்களிடம் போய் இது சம்மந்தமாக பேசுறது இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாமலே இருக்குது. ஏன்னா பதிமூணு வருடங்களுக்கு மேலாக களத்தில் நின்று மக்களுக்காக உழைத்தவருக்கும் பல வருடங்களுக்கு மேலாக சினிமாவில் நடித்து சினிமா ரசிகர்களை வைத்திருக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. பொழுதுபோக்கு அப்படிங்கிறது வேற, போராளியோட வாழ்வியல் என்பது வேற. ஆனால் அந்த பொழுதுபோக்கில் கூடியிருக்க ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து போராட்டத்திற்கு தயார் செய்வது அப்படிங்கிற விஷயத்தை செய்யணும்னா எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும், அதாவது முழுக்க முழுக்க ப படம் பார்க்குறது, பாட்டு கேட்குறது, ஊரை சுற்றுறதுங்கிற மட்டும் இருக்க இளைஞர்களை வந்து அப்படியே திருத்தி நம் மண்ணுக்கும் மக்களுமான ஒரு வாழ்வியலை நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு போகணும். நம்முடைய அடுத்த சந்ததிற்கான எல்லா விஷயமும் எடுத்து வைக்கிறது தான் நமக்கான அரசியலுங்கிறது புரிய வைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக விஜய் இருப்பது போல கிளப்பி விடுறது இந்த திராவிடர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வந்தாலும் சரி, அவர் வருவதற்கு முன்னாடியே கொடுத்திருக்க அனைத்து பேச்சுகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதும் பேசுகிறாரு. அண்ணன் சீமான் அவர்களே வந்து என் தம்பி வரட்டும் தான் சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் பதிமூணு வருஷமாக நான் பேசினது தான் அவரும் பேசுகிறாருங்கிறதையும் அவர் வந்து பதிவு செய்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் இவருக்கும் என்ன ஒரு சம்பந்தம்னே தெரியல. அவர் வரட்டும், அவர் பேசட்டும், அவர் என்ன களப்பணி செய்கிறாருங்கிறது தான் அரசியலில் மிக முக்கியமானது. எந்த ஒரு வகையிலும் சீமானோடு விஜய் அவர்களை இணைப்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதே நேரத்தில் விஜயை பார்த்து சீமானுக்கு பயம் கிடையாது. விஜயை பார்த்து சீமானுக்கு என்றும் அன்பும் அந்த ஆதரவும் தான் இருக்குமே தவிர, தம்பி என்ற பற்று இருக்குமே தவிர, அவர் ஏதோ ஒரு தவறு செய்கிறார் என்றாலும் உடனே அதை தட்டி கேட்பவராகத்தான் நான் சீமான் அவர்கள் இருப்பார். அதே விஷயத்த விஜய் ரசிகர்களோ விஜய் அவர்களோ வந்து பார்த்திங்கன்னா தைரியத்தோடு கேட்பார்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னும் அவர்கள் களத்திற்கு வரவில்லை. களத்திற்கு வரும்போது தான் தெரியும் அரசியல் என்பது எப்பேற்பட்ட ஒரு முட்பாதை அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.